வணக்கம். இந்த வீடியோவில் ஐம்பது சதவீதம் மாத பென்ஷன் சற்று முன் அரசு ஊழியர்களுக்கு கடைசி வாய்ப்பு சார்ந்து தகவல்கள் வெளிவந்துள்ளது. இது குறித்த விவரத்தை பார்ப்போம். மத்திய அரசு ஊழியர்கள் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்திலிருந்து தேசிய ஓய்வூதிய திட்டத்திற்கு செப்டம்பர் முப்பதாம் தேதிக்குள் மாற்றுவதற்கு அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. மத்திய அரசு ஊழியர்கள் ஒருங்கிணைந்த திட்டத்திலிருந்து தேசிய ஓய்வூதிய திட்டத்திற்கு மாற்றிக்கொள்வதற்கு கடைசி வாய்ப்பாக இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. பழைய ஓய்வூதிய திட்டத்தின் கீழ் ஊழியர்களுக்கு கடைசி மாத சம்பளத்தில் ஐம்பது சதவீதம் ஓய்வூதியமாக வழங்கப்பட்டு வந்தது. இதற்கு மாற்றாக கடந்த இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு தேசிய ஓய்வூதிய திட்டம் அமல்படுத்தப்பட்டது. இந்த ஓய்வூதியமானது எதிர்காலத்தில் பணியாளர்கள் தேர்ந்தெடுக்கும் முதலீட்டு திட்டத்தின் வருமானத்தை பொறுத்து இருக்கும் என்பதால் ஒவ்வொரு மாதமும் எவ்வளவு ஓய்வூதிய தொகை வரும் என்று உத்தரவாதம் இல்லாத நிலை ஏற்பட்டது. மேலும் ஓய்வூதிய பணவீக்கத்துடன் இணைக்கப்படாததால் தொழிற்சங்கங்கள் இந்த திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்தன. இதனைத் தொடர்ந்து மத்திய அரசு ஊழியர்களுக்கான ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் கடந்த ஏப்ரல் ஒன்றாம் தேதி அறிமுகம் செய்யப்பட்டது. இத்திட்டத்தின்படி குறைந்தது இருபத்தைந்து ஆண்டுகள் பணியாற்றியவர்களுக்கு ஓய்வு வயதிற்கு முன்பாக பெற்ற பனிரெண்டு மாத அடிப்படை சம்பளத்தின் சராசரியில் ஐம்பது சதவீதம் ஓய்வூதியமாக வழங்கப்படும் என்று உறுதியளிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் இத்திட்டம் அமல்படுத்தப்பட்ட முதல் மூன்று மாதத்தில் முப்பத்தி ஓராயிரத்து ஐநூற்று ஐம்பத்தைந்து மத்திய அரசு ஊழியர்கள் மட்டும் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தில் இணைந்தார்கள். இதனைத் தொடர்ந்து மத்திய அரசு ஊழியர்களுக்கான ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் ஒன்றாம் தேதி அறிமுகம் செய்யப்பட்டது. இந்த நிலையில் மத்திய அரசு ஊழியர்கள் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்திலிருந்து தேசிய ஓய்வூதிய திட்டத்திற்கு மாற்றிக்கொள்ளும் விதமாக ஒருமுறை அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. தேசிய ஓய்வூதிய திட்டத்திற்கு மாறுவதற்கு செப்டம்பர் முப்பதாம் தேதிக்குள் விண்ணப்பிக்கலாம் என்று மத்திய அரசு தெரிவித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்த திட்டத்திற்கு மாற விரும்புபவர்கள் இந்த கடைசி வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளலாம். இந்த வீடியோ குறித்த உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நன்றி.